தமிழை பற்றி கருடன் திரைப்படம் வெளியாக இருக்குது. படம் சூப்பராக இருக்குது, மாசாக இருக்குது, நல்லா ஸ்பீடாக ஜெட்டு வேகத்தில் போகுது. எதிர்நீச்சல் பட டைரக்டர் எதிர்நீச்சல் கொடி இந்த படத்தில் இயக்குன துரை செந்தில்குமார் வந்து இந்த படத்தை இயக்கியிருக்காரு. நல்லா அருமையாக இயக்கியிருக்காரு. மியூசிக் வந்து யுவன் சங்கர்ராஜா மாசு பட்டையை கிளப்பிவிட்டாரு. பின்னணி இசைலாம் நொறுக்கி இருக்காப்புல. கதாநாயகன் சூரி மாசு, சசிகுமார், உன்னி முகுந்து 3 பேர். இந்த சசிகுமாருக்கு வழக்கமான கேரக்டர். இப்போ மொத்த படமும் என்ன படம்னு சொன்னோம்னா, அழகாக ஒத்த வரியில் சொன்னோம்னா, ஒரு திமுகவில் இருக்க உடன்பிறப்பு எப்படி வந்து தலைமைக்கு விசுவாசமாக நடந்தாலும் அவன் குடும்பத்தை மட்டும்தான் பார்ப்பாருங்க. இவனை தொண்டனை வந்து தெருவில் விட்டுருவாங்க. அந்த தொண்டை கோவப்பட்டு திமுக தலைமைக்கு எதிராக வேலை பார்த்தியானா எப்படி இருக்கும்? சூடு சொரணை வந்து உப்பு போட்டு சாப்பிட்டு இப்பெல்லாம் வந்து ஏன்னா திமுகவை எப்படி எதிர்த்து செயல்படுவானோ, திமுக ஓட்டு இவனுக்கா ஓட்டு போட்டால் இவனுக்கா வேலை பார்த்தான்னு எப்படி கூனி குறுகுவானோ, அதேங்க படம். அதே ஒத்த வரியில சொன்னோம்னா திமுகவோட 200 ரூபா உடன்பிறப்போட மொத்த படம் தான் கருடன். அந்த கேரக்டரில் நடிச்சிருக்கிறது சூரி நடிச்சிருக்காப்புல, மாசா நடிச்சிருக்காப்புல. சசிகுமாருக்கு வேற ரோல் இல்லை, வழக்கமான ரோல் தான். சுந்தரபாண்டியன், நாடகம், சுப்பிரமணியபுரம், ஃப்ரெண்டுக்காக எதையும் செய்வேன், என் சொத்தை கொடுப்பேன், என் இதை எல்லாத்தையும் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி கேரக்டரில் தான் இருக்கார். உன்னி முகுந்து மாஸ் இல்லைங்க. அந்த உன்னி முகுந்து அந்த கேரளா சங்கி அவர், என்ன அவர் மாஸ் வில்லன் பட்டையை கிளப்பியிருக்காப்புல, பட்டையை கிளப்பியிருக்காப்புல. பேச்சில் இல்லை, அவருக்கு டைலாக்லாம் கிடையாது. உடல் இதுலேயே அந்த கண்ணுலேயே பகத் பாசில் எனக்கு மாசா நடிச்சிருக்காப்புல. இது என்னன்னு பார்த்தா இவங்க வந்து ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. ட்விஸ்ட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, படம் ஃபுல்லாக வந்து திமுகவை தாக்கிதேன். திமுக காரன் எப்படி வந்து ஆட்சியை இழந்து ஒரு 10 வருஷம் ஆட்சியில் இல்லாமல் திரும்ப வந்து எடப்பாடி ஆட்சியை இது பண்ணி ஜெயிக்கிச்சு வரணுங்கிறக்காக என்னென்ன தில்லுமுள்ளு வேலை பார்த்தாங்களோ அந்த கேரக்டரை பூரா கருணா அப்படிங்கிற கேரக்டரில் வச்சுருக்காங்க. கருணானா வந்து இலங்கை கருணாவா இல்லை வேற கருணாங்கிறக்காக வில்லனுக்கு அந்த பேர் வச்சாங்கன்னா தெரியல. அந்த வேலை பூரா திமுக செஞ்ச அந்த பிகே சொல்லி செஞ்ச வேலையை பூரா அந்த படத்தில் கருணா பார்க்குறாப்புல. இந்த வில்லங்கத்தை பூரா ஒரு நாள் தெரிஞ்சுக்கிறாரு நண்பன் சசிகுமார். அவனை போகிற சசிகுமாரை கொன்றாப்புல உயிர் நண்பனாக இருந்தாலும் இந்த அநியாயத்தெல்லாம் தட்டி கேட்டு சூரி வேண்டல் தான் படம். மாசு கதை. சரி, திமுக உடன்பரப்ப நேரடியாக தாக்கிட்டான். மிக அடுத்து சான்ஸ் கொடுப்பாங்களா என்ன நினச்சி பயந்தாங்களோ என்னன்னு தெரியல. ஒரு சீனில் வந்து ஒரு கோயிலோட நிலத்து பட்டயம் அதை திருடுறதே படத்தோட கதை. அந்த எதுக்காக இந்த சண்டை பூரா நடக்கும். அந்த பட்டயத்தை வந்து ஒரு மினிஸ்டர் தான் எடுக்க சொல்லுவாப்புல. அந்த மினிஸ்டரை காட்டுறப்ப என்ன செய்கிறாங்க, கீழே வந்து தேஜாக்கா அப்படின்னு போட்டுறாங்க. அவரோட கட்சி பேர் தேஜாக்கா, பாஜகன்னு போட்டால் இவங்க சண்டைக்கு வருவாங்கன்னு சைஸாக இருந்து தேஜாக்கா அப்படின்னு போட்டு இது பண்ணியிருக்காங்க. ஆனால் அதை திமுக அதிமுக தான் போடணும், அந்த கட்சி தான் இங்கே ஆட்சியில் இருக்குது அப்படி தான் காட்டியிருக்கணும். ஆனால் தேஜாக்கா இவங்களை வந்து நாங்கள் பாஜகவை தான் தாக்குறோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி காமிச்சு இது பண்ணியிருக்காங்க. மற்றபடி எல்லாம் படம் வந்து ஸ்க்ரீன் பிளே நல்லாயிருக்கு, டைலாக் நல்லாயிருக்கு, ஆக்டிங் ஒவ்வொரு கேரக்டருக்குமே நல்ல நல்ல தேர்வு, வடிவுக்கரசி, சசிகுமார் எல்லாமே ஒரு வில்ல சின்ன சின்ன வந்து ஒரு சீனுக்கு வர அந்த இல்லை அந்த காய்கறி வெட்டுற சீன் ஒன்று இருக்கும். அந்த அந்த சமையல் பண்ண போகிற மாதிரி சசிகுமாரை கொலை பண்ணுற இது பண்ணுவாங்க, அந்த சீன் மாசாக இருக்கும். அடுத்து வந்து ஸ்டேஷனில் வந்து வில்லனை கொண்டு வருவாப்புல சூரி. ஏட்டையெல்லாம் வந்து அவனை கேட்டு பயந்துக்கிட்டு இருப்பாங்க. இவன் என்ன ஒன்றுமே சொல்ல மாட்டேன், நான் இவன் தான் கொண்டிருப்பானா அப்படின்னு சொல்லி இது பண்ணுறப்ப வில்லே வந்து கேட்டவனே திமுக வந்து ஓனர் கேட்டவனே திமுக உடன்பிறப்பு எப்படி பதில் சொல்லுவாப்புல, அந்த மாதிரி வந்து சூரி அப்படி டைலாக் அப்படி சூப்பராக மாசா சொல்லுவாப்புல. படம் மொத்தத்தில் நல்லா இருக்கு. கிளைமாக்ஸில் தான் கொஞ்சம் இழுவை போட்டிருக்காங்க. மற்றபடி படம் சூப்பர். தமிழை போற்றி.